என்னடா தூக்கி போடுற குப்பையை வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு பார்க்காதீங்க. நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற இந்த குப்பை பகுதி தாங்க ரொம்பவே முக்கியமான ஒண்ணு. ஆமாங்க, நம்ம முருங்கைக்கீரையை கிளீன் பண்ணும்போது இலைகளை எடுத்துக்கிட்டு இந்த தண்டு பகுதியை தூக்கி போட்டுருவோம் இல்லைங்களா? ஆனா இந்த தண்டு பகுதியில ரொம்ப சத்துக்கள் இருக்குதுங்க. இந்த தண்டு பகுதியை குட்டி குட்டியா நம்ம கட் பண்ணிங்க நம்ம ரசம் வைக்கும் போதோ சாம்பார் வைக்கும் போதெல்லாம் போட்டுக்கலாங்க. இதை தனியாவே கூட சீரகம் மிளகு எல்லாம் போட்டு சூப் மாதிரியும் செய்யலாங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது வந்து ரொம்பவே சத்தான ஒரு பகுதிங்க. முருங்கைன்னு எடுத்துட்டா முருங்கையில வந்து எதுவுமே வேஸ்ட் இல்லைங்க, எல்லாமே சத்து தாங்க. அதுலயும் இந்த பகுதி வந்து பெண்களுக்கு வந்து ரொம்பவே முக்கியமான ஒண்ணுங்க. பெண்களுக்கு ஏற்படுற அந்த கை கால் வலி வலி அசதி, சோர்வு இது எல்லாமே இந்த சூப்பை வந்து நம்ம ரெகுலரா எடுத்துட்டு இருக்கும்போது பறந்தே போயிடுங்க. அதோட கூட கர்ப்பிணி பெண்கள் வந்து இதை ரெகுலரா டெய்லி எடுத்துட்டே வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நார்மல் டெலிவரிக்குமே ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. இதை வந்து இனிமேல் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. பெண்களுக்கு மட்டும்தானா இல்லைங்க, ஆண்களுக்கும் தாங்க. எல்லாருமே இதை நம்ம சாப்பிடலாம். குழந்தைங்க எல்லாமே சாப்பிடலாங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.